ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும். ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்றைய பதிவுல ஒரு நல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்கிற போறோம். நேற்று மே மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாயங்காலம் இரவு ஏழு மணிக்கு நடந்த ஒரு யூடியூப் நேரலையில ஆதித்தன் அவர்கள் ஒரு ஜாதகம், அதாவது ரெட்டை குழந்தைகள் ஜாதகம், ஒரு நிமிட வித்தியாசத்துல பிறந்த ரெண்டு குழந்தைகள் ஜாதகங்கள் போட்டு அதுக்கு வந்து நான் வந்து கரெக்டாக பதில் சொல்லிட்டேன். இந்த சார ஜோதிடத்துல பலன் பார்க்குறவங்க அவங்க முறையில் எப்படி சொல்றீங்கன்றதுக்கு விளக்கம் கொடுக்கணுன்ற மாதிரி கேட்டிருந்தாரு. நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு வளர்ச்சின்னு கூட சொல்லலாம். அதுக்கு முதல்ல வந்து அந்த இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி அஞ்சு சாயங்காலம் அஞ்சு இருபத்தி எட்டுக்கு பிறந்த ஆண் ஜாதகத்தை இப்போ நான் உங்களுக்கு திரையில காமிக்கிறேன் பாருங்க. ரைட், இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினேழு மணி இருபத்தெட்டு நிமிடம், அதாவது மாலை ஐந்து மணி இருபத்தெட்டு நிமிஷத்துக்கு சென்னையில பிறந்த ஒரு ஆண் ஜாதகத்தை இப்ப நீங்க வந்து திரையில பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா லக்னம் பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம். சாதாரண சொல்றதா இருந்தா கன்னி லக்னத்துல குருவும் கேதுவும் இருக்கிறாங்க, துலாத்துல சந்திரன் இருக்கிறாரு.
மகரத்துல செவ்வாய் இருக்கிறாரு, மீனத்துல ராகு புதன் சூரியன் சுக்கிரன் இருக்கிறாங்க, மிதுனத்துல சனி இருக்கிறாரு தான் சொல்லுவோம். இதே அமைப்பு தான் அடுத்து ஒரு நிமிஷம் கழிச்சு பிறந்தவங்களுக்கும் இருக்கு. இந்த ஜாதகர் வந்து அஞ்சு மணி இருபத்தெட்டு நிமிஷத்துக்கு பிறந்தாருன்னா ஐந்து இருபத்தி ஒன்பதுக்கு பிறந்த பெண் ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா இதே கிரக நிலைகள் தான் இருக்கு, ஒன்றும் மாற்றமே கிடையாது. ஆனா இந்த ஜாதகர் இப்ப திரையில இருக்கிற ஜாதகர் வந்து சிவில் படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா அந்த பொண்ணு வந்து மருத்துவம் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேர்த்துக்கு எப்படி நீங்க வந்து சார ஜோதிடத்துல பாக்குறவங்க சொல்றீங்கன்னு கேட்டது மிக மிக ஒரு அற்புதமான விஷயம். ஆனா அதுக்கு முன்னாடி அவரு அந்த ஒரு மணி நேரம் பேசின வீடியோவில் அந்த ஒரு நிமிஷம் வித்தியாசத்துல பிறந்த ரெண்டு பேர்த்துக்கும் வித்தியாசமான பலனை சொன்னதுக்கான காரணம் சொன்னார் பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம். அதாவது முதல்ல பிறந்தவங்களுக்கு முதல்ல ஏற்படக்கூடிய சுபத்துவத்தை எடுத்துக்கிறணும். அதாவது குரு வந்து கன்னியில இருக்கிறாரு, ஆஹ் செவ்வாய் வந்து மகரத்துல இருக்கிறாங்க. குரு வந்து சுபத்துவமா செவ்வாயை பார்க்கறதுனால அந்த ஜாதகர் வந்து ஆஹ் இன்ஜினியரா போயிட்டாரு, சிவில் இன்ஜினியரா போயிட்டாருன்னு சொன்னார். சரி, அதுக்கடுத்து அடுத்த ஒரு நிமிஷத்துல பிறந்த குழந்தைக்கு எப்படி பார்க்கறதுன்னா இரண்டாம் சுபத்துவம்னு சொல்றாரு. அதான் இரண்டாம் சுபத்துவம்னா ஃபர்ஸ்ட் வந்து எண்ணி பார்க்குறப்ப குரு வந்து செவ்வாயை பார்க்குறாரு. அடுத்துக்கடுத்து இரண்டாவதா யாரை பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியனை பார்க்குறாரு. அதனால சூரியனுக்குரிய மருத்துவத்தை சொல்லு சொன்னேன் என்ற மாதிரி சொன்னார். ரைட்டு, இதை நம்ம ஏத்துக்கிற மாதிரி ஒரு பேச்சு கூட வச்சுக்கிருவோம், சரியா? ஆனா இந்த ரெட்டை குழந்தைன்னு இல்லாம ரெட்டை குழந்தைன்னு இல்லாம அஞ்சு இருபத்தெட்டுக்கு ஒரு தாய்க்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு. சென்னையில இந்த குழந்தை பிறந்த அதே ஹாஸ்பிட்டல்ல ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அடுத்து அஞ்சு இருபத்தி ஒன்பதுக்கு மற்றொரு தாய்க்கு ஒரு குழந்தை பிறக்குது. அவங்களுக்கு எப்படி நீங்க வந்து பலன் சொல்வீங்கன்றது என்னோட முக்கியமான கேள்வி. இதை வந்து யாரு வந்து அந்த உணர்வு பூர்வமா சிந்திக்க வேணாம். ஏதோ நான் வந்து ஆதித்தனை வந்து திட்டுறதுக்காகவோ அதுக்கெல்லாம் நாம் இது இல்லை. நமக்கு வந்து ஜோதிடத்தை வந்து சிதைக்கக்கூடாது, அதுதான் மெயின், சரிங்களா? அப்படி பார்க்குறப்ப எப்படி அதுக்கு பதில் பதில் சொல்றதுன்னு அடுத்த வீடியோவோட அவர் சொல்லிட்டு இது தொடர்ச்சியாக போய்கிட்டே கூட இருக்கட்டும், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இப்போ நம்ம முறையில் எங்களுடைய ஜோதிடஸ்ரீ முறையில் இதுக்கு எப்படி பலன் சொல்றோம்னா, இந்த ஜோதிடம்ன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை ஒரு அருமையான ஒரு மென்பொருளாக்கி ஒரு இந்த ஜாதகத்தை கணிக்கணும்னா கையில கணிதம் பண்ணணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு மணி நேரமாவது ஆயிரும். சரிங்களா? அதுலயும் கண்டிப்பா வந்து கணிதத்தில் தவறுகள் பிழைகள் வந்துடும். ஆனா அது பூரா இல்லாம தேதி, நேரம், ஊர் இதை மட்டும் சரியா நீங்க வந்து கொடுத்துட்டீங்கன்னா கம்ப்ளீட்டா பலாபலன் உள்பட எல்லாத்தையுமே இந்த சாஃப்ட்வேர் கொடுத்துரும். இதை வந்து நீங்க வந்து கை கணிதம் பண்ணி பார்க்கவே முடியாது. சரிங்களா? இவ்வளவு ஒரு அற்புதமான முறையை நம்ம வந்து பிரபலப்படுத்தணும்ன்றதுதான் எங்களோட நோக்கமே தவிர இது மூலியமா நான் வந்து பெரிய அளவுல சம்பாதிக்கணும்ன்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? ரைட். இப்போ பாருங்க, ரொம்ப எளிமையா இந்த ரெண்டு பேத்துக்குள்ள வித்தியாசத்தை எப்படி எளிமைப்படுத்தி காமிக்கிறோம் பார்த்தீங்கன்னா, இப்ப போட்டிருக்கிறவருக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி இருபத்தெட்டு நிமிஷம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு அதிர்ஷ்ட கிரகமா யார் வர்றா பார்க்கணும்னா நான் இதை விளக்குறது உங்களுக்கு இதாயிரும். இதுலயே ஒரு மற்றவைன்னு ஒரு பட்டன் கொடுத்துருக்கோம் பாருங்க. இந்த மற்றவைன்றதை கிளிக் பண்ணிட்டு அதுல போய் இந்த ஜாதக பலன்றதை கிளிக் பண்ணிட்டு இந்த அதிர்ஷ்ட கிரகம்னு சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, இதை மட்டும் கிளிக் பண்ணீங்கன்னா போதும். சரிங்களா? யார் வர்றா? ஜாதகருக்கு அதிர்ஷ்ட கிரகமாக கேது உள்ளார். இதை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். சரிங்களா? இப்ப கேது உள்ளார்ன்றதை மட்டும் இப்போதைக்கு தெரிஞ்சுக்கங்க. ரைட். இந்த கேது எந்த வீட்டுக்கு அதிபதியா வந்திருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டுக்கும் பத்தாம் வீட்டுக்கும் அதிபதியா வந்திருக்கிறார். அதாவது எப்படின்னா, இந்த ஏற்கனவே இதுக்கு முந்தின ஒரு வீடியோவில் நான் சொன்னேன், ஒரு வீட்டின் நட்சத்திர புத்திநாதனை நல்லா புரிஞ்சுங்க, நட்சத்திர புத்திநாதனத்தை நம்ம வந்து வீட்டின் அதிபதினு சொல்றோம். அப்படி பார்க்குறப்ப இந்த பத்தாம் வீடு எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வீடு வந்து அறுபத்தி ரெண்டு டிகிரில இருக்குன்னு சொல்றோம். அறுபத்தி ரெண்டு டிகிரின்னு பார்த்தோம்னா அது வந்து மிதுன ராசியில இருக்கும். அதுக்கு வந்து அதிபதியா வந்து செவ்வாய், நட்சத்திர அதிபதியா செவ்வாய் இருக்கிறாருன்னா எந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிதுனத்துல இருக்கக்கூடிய செவ்வாய்க்குரிய நட்சத்திரம் வந்து மிருகசரீர நட்சத்திரம். சரிங்களா? ரைட். அப்ப அதுக்கு அடுத்து புத்திநாதனை யார் வர்றாரு? கேது வர்றாரு. இந்த புத்திநாதனை தான் பத்தாம் வீட்டின் அதிபதினு சொல்றோம். சரிங்களா? அப்ப இந்த ஜாதகத்துக்குள்ள பத்தாம் கேது வந்து அதிர்ஷ்ட கிரகமா வர்றார், முதல் தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம். அதற்கு அடுத்தபடியா அந்த பத்தாம் வீடு எந்த நட்சத்திரத்துல இருக்கு? சாரந்தான் மெயின், சாரந்தான் மெயின்னு அடிச்சு அடிச்சு சொல்றோம் இல்லையா, அதுக்கான காரணம் இதுதான்.
அது வந்து மிருகசீரிட நட்சத்திரத்துல இருக்கு. அந்த மிருகசீரிட நட்சத்திரத்தோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். அப்ப செவ்வாய்க்குரிய கட்டிடம், கருவிகள், சம்ப வாகனம் சம்பந்தமான துறையில இந்த ஜாதகர் படிப்பாரு. அது சார்ந்த தொழிலுக்கு போவார். அவர் படிக்கிறாரோ இல்லையோ அது சார்ந்த தொழிலுக்கு தான் போவாரு நம்ம சொல்லிடலாம். நேரங்காலம் நல்லா இருந்தா படிச்சு அதுல வந்து ஒரு ஏ கிரேட் ஆபீசர் ஆவார்னு சொல்லிடலாம். அவர் நடக்கிற நேரங்காலம் தசாப்திகள் சரியில்லாட்டினா அப்படி அதே கட்டிட சம்பந்தமானது, வாகனங்கள் சம்பந்தமானது, கருவிகள் சம்பந்தமான ஒரு இதுல வந்து ஒரு லேபரா போவார். இதுதான் வித்தியாசம். சரிங்களா? அந்த மாதிரி இது திரையில பார்த்த உடனே நம்ம சொல்லிட முடியும்ன்றதுதான் இங்க இருக்கக்கூடிய விஷயம். இதே இதுக்கு பாருங்க, ஒரே ஒரு நிமிஷம் கழிச்சு அடுத்த குழந்தை பிறக்குது. இங்க பாருங்க, பதினேழு மணி இருபத்தெட்டு நிமிஷம் இருக்குது. அதை ஒரே ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இங்க கூட்டிட்டேன். கூட்டினோன்னு என்ன ஆகி போச்சுன்னா, இங்க பாருங்க, இங்க இங்க நடந்த சம்பவம் எல்லாமே வேற மாறி இருக்கும். சரியா? பாருங்க, இப்ப போய் இந்த மற்றவையை பார்க்குறோம். அதுல போய் ஜாதக பலனை கிளிக் பண்றோம். அதுல போய் அதிர்ஷ்ட கிரகம் யாருன்னு பார்க்குறோம். அதிர்ஷ்ட கிரகமாக ஜாதகருக்கு அதிர்ஷ்ட கிரகமாக ராகு உள்ளார். ஒரு நிமிஷத்துல உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட கிரகம் மாறுது. இதுதானையா ஜோசியம். ம், இதை வச்சுதான் பலன் சொல்லணும்ன்றதுதான் நாங்க தாயால் அடிச்சுக்கிருக்கோம், வேற ஒன்றும் கிடையாது. ரைட். இப்ப வந்து ராகு வந்து அதிர்ஷ்ட கிரகமா வந்துட்டார். அடுத்து இந்த ராகு எந்தெந்த வீட்டுக்கு அதிபதியா வர்றாருன்னு, ராகு வந்து ஒன்றாம் மூன்றாம் வீட்டுக்கு அதிபதியா வர்றாரு, ஏழாம் வீட்டுக்கு அதிபதி, பதினோராம் வீட்டுக்கு அதிபதி. சரிங்களா? இதுல என்னன்னா அதிபதி எப்படி சார் வந்துச்சு, ராகுக்கு எங்க சார் வீடு இருக்குன்னு நினைக்க கூடாது. ஒரு வீட்டின் புத்திநாதனைத்தான் எப்படி ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு நட்சத்திரம்னு இருக்கும். அந்த நட்சத்திர அதிபதியத்தையும் நம்ம வந்து திசைநாதன் சொல்றோம். அந்த தசைநாதனை ஒன்பதா பிரிச்சா புக்திநாதன் சொல்றோம் பாத்தீங்களா? அதே இதுதான், வேற ஒன்றும் பெரிய ஒரு பொம்மை சாஸ்திரம்னு ஒண்ணும் கிடையாது. இப்ப பதினோராம் வீடுன்னு பார்க்கிறப்ப தொண்ணூத்தி ஓரு டிகிரியில் இருக்குது. தொண்ணூத்தி ஓரு டிகிரின்றப்ப அது வந்து கடகராசியில வரும். கடகராசியில எந்த நட்சத்திரத்துல இருக்குன்னா அந்த குருவோட தசைன்னு இருக்கு. அப்ப கடகராசியில இருக்கக்கூடிய குருவுக்குரிய நட்சத்திரம் எதுன்னு பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம். சரிங்களா? அடுத்து அதுல இருக்கிற புனர்பூச நட்சத்திரத்திலேயே ராகுவோட புத்தியில இருக்கிறார் பதினோராம் வீடு. அதனாலதான் அதை எடுத்து தான் இங்க வந்து பதினொன்னுன்னு போட்டிருக்கோம். அதே மாதிரி மூணாம் வீட்டுக்கு பாருங்க, மூணாம் வீட்டுக்கு நேரா ராகுன்னு இருக்கு. அதே மாதிரி ஏழாம் வீட்டுக்கு நேரா ராகுன்னு இருக்கு. அடுத்து வேற எங்கேயும் இருக்காது, பதினோராம் வீட்டு இருக்கு. இந்த மூணு ஏழு பதினொன்னு தூக்கி தான் இங்க போட்டிருக்கோம். சரிங்களா? அப்ப முதல்ல பிறந்த அந்த அவருக்கு வந்து பத்தாம் அதிபதியான கேது வந்து அதிர்ஷ்ட கிரகமா வந்தாரு. இந்த ஒரு நிமிஷம் கழிச்சு பிறந்த இந்த பொண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினோராம் அதிபதியான ராகு வந்து அதிர்ஷ்ட கிரகமா வந்திருக்கிறார். அப்ப பதினோராம் வீடு ராகுன்னு சொல்லிட்டோம், அதிபதி ராகுன்னு சொல்லிட்டோம். ஒன்னு இதை கையில வச்சுக்கிறோம்னா, அதுக்கடுத்து பதினோராம் வீடு எந்த நட்சத்திர அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம், அதற்குரிய அதிபதி குரு, புத்திநாதன் வந்து ராகு. சரிங்களா? அப்ப இந்த ஜாதகருக்கு வந்து ஆஹ் பதினோராம் வீடு வந்து காலபுருஷனுக்கு நாலாம் வீடா இருக்கு. அது வந்து இதயத்தை குறிக்கும். இப்ப வந்து டாக்டர் தான். சரிங்களா? இனிமேல் அவங்க மேற்கொண்டு படிக்கிறப்ப டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்கிறாங்க, இப்ப எம்பிபிஎஸ் படிக்கிறாங்கன்னா அதுக்கடுத்து எம்டி படிப்பாங்க இல்லையா? அப்ப வந்து எது ஸ்பெஷலா எடுப்பாங்கன்னா இதய சம்பந்தமான படிப்பு, கார்டியாலஜிஸ்டா இவங்க வந்து வருவாங்கன்னு சொல்றோம். ஏன்னா இந்த பதினோராம் வீடுன்றது எங்க, ஏன்னா இங்க வந்து சார் குருவுக்கும் மருத்துவத்துக்கு என்ன சம்பந்தம்னு கேட்கக்கூடாது. சூரியன் மட்டும்தான் மருத்துவத்தை கொடுப்பாருங்களா நினைச்சிடக்கூடாது. சரிங்களா? செவ்வாய் மட்டும்தான் உங்களுக்கு வந்து சிவில் இன்ஜினியர் ஆக்குவாங்களா ஒன்றும் கிடையாது. ஒவ்வொரு கிரகமும் அது இருக்கக்கூடிய நட்சத்திரம், புத்தி, ராசி, காலபுருஷ தத்துவம் இதை பூரா இணைச்சு தான் நம்ம சொல்லணும். அப்படி பார்க்குறப்ப இந்த ஜாதகி வந்து நாளைக்கு இன்னைக்கு வந்து எம்பிபிஎஸ் படிச்சுக்கிருந்தா கூட நாளைக்கு வந்து எம்டி படிப்பாங்க. எம்டி படிக்கிறப்ப அவங்க வந்து கார்டியாலஜிஸ்ட், இதய சம்பந்தமான மருத்துவராக இந்த ஜாதகி வருவாங்க. ஏன்னா அந்த குருன்றது உங்களுக்கு பதினோராம் வீடு வந்து காலபுருஷனுக்கு நாலாம் வீடு, அது வந்து இதயத்தை குறிக்கும். அதுக்கு அடுத்து ராகு வர்றார். ராகுன்றது உங்களுக்கு வந்து நரம்புகளை குறிக்கக்கூடியது. அப்ப உடம்புல இருக்கக்கூடிய நரம்பு, இதயத்திலிருந்து போகக்கூடிய நரம்புகள் சம்பந்தமான படிப்புல இவங்க வந்து எக்ஸ்பர்ட்டா வருவாங்க. ஆஞ்சியோகிராஃபியில வந்து இவங்க வந்து எக்ஸ்பர்ட்டா வருவாங்க நம்ம சொல்லலாம். அதனால ஒரு நிமிட வித்தியாசத்துல இந்த மாதிரி பலன் சொல்லலாம். நம்ம வேற எந்த ஒரு கதையெல்லாம் இங்க சொல்லிக்க இருக்கல. சுருக்கமா ரத்தின சுருக்கமா உங்களுக்கு எப்படி சொல்லணும்ன்றதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த ரெண்டையும் நீங்க வந்து அப்படியே திரும்ப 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 போட்டு பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு நல்ல சிந்தனை கிடைக்கும். சரிங்களா? இதற்கு அடுத்தபடியா இன்னொரு விஷயம், ஆஹ் இந்த அருள் தீபம் ஆன்மீக வாஸ்துன்னு சொல்லி ஒருத்தர் வந்து ஒரு யூடியூப்ல வந்து பேசியிருந்தார். ஏதோ நான் வந்து தொழில்முறை ஜோசியர் பூராமே திறமை இல்லாம இருக்கிறாங்க என்ற மாதிரி நான் சொன்னதை அவர் சொல்றார். ஏனோ தெரியல, நம்ம என்ன சொல்றோம்ன்றதவாது காதில் கொடுத்து கேட்கணும்னா அருள்வேல் வந்துட்டானாவே எல்லாத்தையும் வைய போறாரு, வைய போறேன் நான் அப்படித்தான் நினைக்க தேவையில்லை. கண்டிப்பா வந்து நல்லவங்களை நம்ம வந்து மதிப்பு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்முறை ஜோதிடர்கள் தங்களை மேம்படுத்திக்கிறாம இருக்கிறாங்கன்னு தான் நான் சொல்றேன். சரிங்களா? மேம்படுத்துவதுன்றது மிக மிக முக்கியம். இன்னைக்கு வந்து ஆசிரியராக இருக்கிறாங்க, கண்டிப்பா வந்து ஒவ்வொரு வருஷத்துலையும் அவங்களுக்கு வந்து அனுவல் லீவ் விடுறப்ப ஒரு மேம்படுத்துதல் பயிற்சி ஒன்று நடக்கும். அதுல வந்து அந்தந்த வருஷத்துல புதுசா எப்படி எப்படிலாம் சொல்லித் தரணும்னு அந்த ஆசிரியர்களுக்கு மாவட்ட அளவுல ஒரு இடத்த சென்டரை பார்த்து அங்கே போய் எல்லாத்தையும் கொஞ்சம் மேம்படுத்தி தருவாங்க. அது ஆசிரியர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா துறையிலுமே உண்டு. ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு தடவை அது நடந்துகிட்டே இருக்கும். இன்னும் சொல்றதுன்னா அமெரிக்காவில எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு டாக்டர் எம்டி முடிச்சாலும் கூட ஒவ்வொரு வருடமும் பரீட்சை எழுதணும். அந்த பரீட்சையில பாஸ் பண்ணாதான் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த லைசன்ஸ் வந்து இதா சேங்ஷன் ஆகும். இல்லைன்னா அப்படியே நிப்பாட்டி வச்சிருவேன். அப்ப அப்பப்ப நம்ம மேம்பட்டுக்கிட்டே வரணுன்றதான் என்னோட ஆதங்கம், வேற ஒண்ணும் இல்லை. நீங்க திறமை இருக்கு இல்லைன்றத பத்திலாம் கவலை இல்லை, சரிங்களா? ஆனா நம்ம வந்து மேம்படுத்திக்க இருக்கணும். மேம்படுத்துதல் மேம்படுத்துதெல்லாம் வேற ஒண்ணும் இல்லை சார், உங்களை ஒண்ணும் நான் சொல்லலை. இப்ப இன்னைக்கு வரைக்கும் தொழில்முறை ஜோசியர்கள் அவர் அவர் பேர் என்னது, நம்ம அருள் தீபம் ஆன்மீக வாஸ்துலா பேசினவர் இருக்கிறார், அவரவே நான் கேட்கிறேன், மற்ற ஆளெல்லாம் விட்டுருவோம். உங்க முறையில உங்களுக்கு தெரிஞ்ச அளவுல சில நிமிட வித்தியாசத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி பலன் சொல்றீங்க? ம் நீங்க எந்த மாதிரி ஒரு டெக்னாலஜியை தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்கன்றத மட்டுமே சொல்லுங்க, வேற ஒன்றும் சொல்ல சொல்ல தேவையில்லைன்றத சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன். இன்னும் எவ்வளவோ விஷயங்களை பேசலாம். அதே மாதிரி இவர் நம்ம ஆதித்தன் வந்து நேற்று சனிக்கிழமை அதில் சொன்னார். நானும் அவர் ஆதித்தனும் பே பேசிக்கிட்டு இருக்கிறப்ப எந்த இதில் நம்ம சீனிவாசன் ஸ்டார் அகாடமியில் பேசணும் பார்த்தீங்களா, அதில் பேசுகிறப்ப நான் கேட்ட கேள்விக்கு அவர் ஆதித்தன் பதில் சொல்லிட்டு இருந்தாராம். அப்புறம் கரெக்டாக அவர் ஆதித்தன் வந்து என்னைய கேள்வி கேட்கணும்னு ஆரம்பிச்சப்ப நான் வந்து ஓடி போயிட்டேன்ன்ற மாதிரி ஓடி போயிட்டேன்னு சொன்னாரு, என்னமோ ஒன்று சொன்னார், விலகி போயிட்டாரு, என்னமோ ஒரு வார்த்தை சொன்னார், சரிங்களா? கண்டிப்பா வந்து நான் வந்து ஓடியும் போகலை, விலகியும் போகலை. அங்கே நடந்த ஒரு சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நானும் ஆதித்தனும் பேசிக்கிட்டு இருக்கிறோம். கரெக்டாக அந்த மொமெண்ட் வந்த உடனே என்ன சொல்றாரு நம்ம அகாடமி சீனிவாசன் சார் என்ன சொல்றாரு, சரி சார் போதும் சார், தேவைப்பட்ட இன்னொரு செஷன் ஆரம்பிச்சுக்கிடுவோம், இதோட இந்த இதை நிப்பாட்டிக்கிறோன்ற மாதிரி சொல்றாரு. யாரு? சீனிவாசன் சார் ஆர்கனைசர் சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே நிப்பாட்டிடணுங்க. ஒரு நல்ல ஒரு இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஆர்கனைசர் என்ன சொல்றாரு அதுக்கு உடனே கட்டுப்பட்டுறணும். இப்ப அதே இதுல வந்து ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் பத்து மணிக்கு செஷன் ஆரம்பிக்குது இல்லையா? கரெக்டா வந்து விமலன் வந்து உட்காந்துருக்கிறார். பத்து பத்து வரைக்கும் இருந்தார். பத்து பத்துக்கு வந்து கிளம்பி போயிட்டாரு. ஏன்னா எல்லாத்துலயுமே ஒரு புரோட்டோகால்னு ஒண்ணு உண்டு, சரிங்களா? ஒரு நடைமுறைன்னு ஒண்ணு இருக்கு. அதிகபட்சம் வேணா ரெண்டு நிமிஷம் நீங்க பெரிய பெரிய யூனிவர்சிட்டி, அரசு சம்பந்தமான இதுக்கெல்லாம் ஹைடெக்ல சொல்றேன், சரிங்களா? அங்கெல்லாம் போறப்ப இத்தனை மணிக்கு புரோட்டோகால் பிரகாரம் இத்தனை மணிக்கு இவர் பேசணும்னா கரெக்டா பத்து மணில இருந்து பத்து ஒன்பது வரைக்கும் ஒருத்தர் பேசணும்னா அது வரைக்கும் தான் அவர் பேசணும். திரும்ப அதுக்கடுத்து பதினோரு மணி அஞ்சு நிமிஷத்துல இருந்து பதினோரு மணி பன்னெண்டு நிமிஷத்து வரைக்கும் ஒருத்தர் பேசணும்னா அந்த அஞ்சு நிமிஷம் பீரியடுக்குள்ள அவர் பேசி முடிச்சிடணும். அது மாதிரி தான் அவர் வந்து உட்காந்துருந்தார். பத்து மணிக்குன்னா கரெக்டா பத்து மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் வந்து உட்காந்துருந்தார். பத்து பத்து வரைக்கும் வரணும். சரி, இது வந்து இந்த புரோட்டோகாலுக்குள்ள அடங்கலைன்ட்டு அவர் அந்த இடத்த விட்டு லீவ் ஆயிட்டார். அதுக்கு கரெக்டா, அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரிதான் அங்க எங்களை ஆர்கனைஸ் பண்ணியிருந்த சீனிவாசன் சார் என்ன சொல்றாரு, போதும் இதுக்கு மேல பார்த்துக்கிறோம் சார், இன்னொரு நாளைக்கு நடத்திக்கலாம் மாதிரி சொல்லிட்டாருன்னா சந்தோஷம்னா அப்படியே நிப்பாட்டிக்கணும், பேட்சை நிப்பாட்டிக்கணும். அதுக்கடுத்து நான் என்ன பேசணும் வச்சுருந்தோம் அதுக்கப்புறம் தனியாகவே ஒரு வீடியோவாகவே நான் உங்களுக்கு இப்போ வீட்டின் அதிபதி யார்ன்றத சம்பந்தம்லாம் போட்டிருந்தேன். பார்க்குறவங்க பார்த்துருப்பீங்க, இல்லாட்டினா போய் தேடி பாருங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்து இந்த மாதிரி ஒரு வீடியோவை போடணும்னு நினைச்சேன், இப்போ நான் போட்டிருக்கேன். இது சார்ந்து இன்னும் நம்ம நிறையா போட்டுக்கிட்டே இருப்போம், ஒன்றும் தப்பு கிடையாது, சரிங்களா? அதே மாதிரி வர்க்க சக்கரங்களை வச்சு ரெட்டை குழந்தைக்கெல்லாம் பலன் சொல்லலாம்னு ஒரு கருத்து இவர் நம்ம ஆதித்தன் சொன்னாரு, நம்ம விமலன்னு சொன்னதா சொன்னாங்க. வர்க்க சக்கரம் கணிதம் என்ற அளவுக்கு இருக்குது இல்லையா? ஒரு ராசியை வந்து முன்னூறா பிரிக்கலாம், அந்த அளவுக்குலாம் கணிதம் இருக்கு. அதை வச்சு பலன் சொல்றதுக்கான ரூல் எங்க இருக்கு? யாராவது சொல்லியிருக்கோமா? இல்லை நீங்க தான் சொல்லியிருக்கீங்களா? ம், சொல்ல முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஒரு நவாம்சத்தை வச்சு பலன் சொல்லி போடுவேன்ன்ற மாதிரி சொல்ற ஆளு கூட எடுத்துக்கிறோம். ஒரு நவாம்சம்ன்றது மினிமம் வந்து பதிமூணு நிமிஷத்துக்கு இருக்கும். இப்ப ஆறு மணிக்கு ஒரு குழந்தை பிறக்குதுன்னா, நவாம்சம் மேசத்துல விழுந்திருக்குன்னா அடுத்த ஆறு மணி பதிமூணு நிமிஷம் வரைக்கும் பிறக்கிற எல்லா குழந்தைகளுக்குமே மேச நவாம்சம் தான் விழுகும். லக்னம் ஒரே லக்னமா இருக்கட்டும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்ப மகர லக்னம் ராசி சக்கரத்துல மகரத்துல விழுந்திருக்கு, நவாம்சத்துல வந்து மேசத்துல விழுந்திருக்குன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? அந்த பதிமூணு நிமிஷம் இடைவெளி வந்து ரெண்டு பேத்துக்குமே உங்களுக்கு வந்து மேச நவாம்சம் தான் விழுகும். இதே மாதிரி ஓரை, திரேக்கான, சதுர்த்தாம்சம், பஞ்சாம்சம், சஷ்டாம்சம், அஷ்டாம்சம் சொல்லி நீங்க எவ்வளவு கணிதம் வேணாலும் பின்னிக்கங்க வச்சு அதை வச்சு நீங்க எப்படி ரெட்டை குழந்தைக்கு நீங்க பலன் சொல்லுவீங்கன்னு மட்டும் சொல்லுங்க. அதோட மல்லு கட்டிக்கு இருக்கிற நேரத்துல இப்ப உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதே, இந்த மென்பொருள் ஜோதிடத்தை எளிமையாக்கி ஜனரஞ்சகப்படுத்தி எல்லோரும் ஜோதிடரேன்ற மாதிரி ஆக்கணுன்ற ஒரு ஆதங்கத்துலதான் இதை செஞ்சுக்கிருக்குமே தவிர, இன்னும் போற காலத்துல பார்ப்போம். அது இறை இறை அருளால் எல்லாம் நடக்கும் நடக்கும் நண்பர்களே. நன்றி, நன வணக்கம். வாழ்க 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 வாழ்க.